இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரானோட அதிபர் தானே பிரசிடென்ட் இறந்துட்டார். ஸோ இது யார் பண்ணியிருக்கான்ட்டு எல்லாம் உலக நாடுகள்லாம் பேசியிருக்காங்க. அப்போ என்னென்னா, நான் வந்து இந்த யார் தமிழ் பொக்கிஷம் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களோட வீடியோ பார்த்தேன். அப்புறம் ஒருத்தர் பேர் மறந்துட்டேன், அவங்களும் வந்து நல்லா வீடியோ செய்வாங்க, லாஜிக்காக வீடியோ செய்வாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒன்று வந்து இஸ்ரேலோட வேலையாக இருக்கும், ரெண்டு வந்து அங்கே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த காப்பாற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே புகை மூட்டமாக இருக்கும், பனியாக இருக்கும். ஸோ என்ன சொன்னாங்கன்னா, பனி மூட்டத்தில் கண்ணு ஐ மீன் தெரியாமல் ஓட்டுறாங்க. அப்போ எப்படி வந்து பனி மூட்டத்தை அந்த ஒரு ஹெலிகாப்டர் போக விட்டாங்க எனக்கும் தெரில. அதான் நினச்சி பாருங்களேன், ஒரு மேகமூட்டமாக இருக்குது, லைக் ஒரு பனியாக இருக்குது, எப்படி நீங்கள் வந்து உங்களோட அதிபரை வந்து அதாவது முக்கியமான ஒரு லீடரை வந்து போக விடுவீங்க? அந்த செக்யூரிட்டியோட சீஃப் என்ன பண்ணிட்டேன் எனக்கும் தெரில. ஸோ முக்கியமான லீடர் தெரியுது, அப்போ என்னத்துக்கு நீங்கள் வந்து அந்த பனியில் போகணும்? இங்கே எங்கேயாச்சும் வேறு வழி கொஞ்சம் நேரத்துக்கு போயிருக்கலாம் தானே. இப்போ எத்தனை லாஸு, ஃபாரின் மினிஸ்டர் அப்புறம் பிரசிடென்ட் வேறு. இந்த முக்கியமான தருணத்தில் வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் சண்டை நடக்குது, இப்படி நடந்துருக்கு. இது வந்து ரொம்ப எல்லாம் பார்க்க என்னமோ ஒரு சதி நடந்த மாதிரி இருக்கு. ஆனால் சதியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை. ஸோ உங்கள் மேலே ரொம்ப கடுப்பாக இருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒன்று ஆச்சுன்னா நான் தான் பதில் சொல்லணும், ஆமாம் தானே? கண்டிப்பாக நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஸோ கண்டிப்பாக இஸ்ரேல் இது வந்திருக்காது. Because வந்து இந்த சூழ்நிலையை வந்து அவங்க வந்து சரியாக பயன்படுத்தலை. ரெண்டாவது வந்து அமெரிக்காவோட இந்த ஹெலிகாப்டர் வந்து பாகங்கள் இல்லை. ஸோ அதான் சரி கட்ட முடியல. யார் சொன்னா? தமிழ் பொக்கிஷம் தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தமாரி 45 வருஷம் வந்து தடை போட்டிருக்கனால நிறைய பாகங்கள் வந்து சரி கட்ட முடியாதான். ஸோ வந்து அப்படியே போட்டுருவாங்க. ஸோ இந்த ஹெலிகாப்டர் பிரச்சனை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தூரா ஹெலிகாப்டர் போகலாம், பார்த்து போகணுங்க, போய்க்குங்க.